இஃபிங்கிறவன் மர கோபுரம் ஒன்ன கட்டுறான். அந்த கோபுரம் மரத்தோட உச்சியில கட்டப்படுதான். பாருங்களேன், இந்த மரத்தோட தற்போதைய உயரம் அஞ்சு மீட்டர். அது யாரோட மரங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. வளரக்கூடிய மரம் அப்படிங்கிறத மட்டும் நாம கவனத்துல வச்சுக்குவோம். அந்த மரம் புள்ளி ஒரு மீட்டர், அதாவது ஒரு மீட்டர்ல பத்துல ஒரு பங்கு வளரக்கூடியது. கோபுரம் இப்போ ரெண்டு மீட்டர் உயரத்துல இருக்குது. இந்த கோபுரமானது மரத்தோட உச்சியில வைக்கப்பட்டிருக்கு. ரெண்டு மீட்டர் உயரம் இருக்கக்கூடிய கோபுரத்து மேல மாதந்தோறும் புள்ளி ரெண்டு மீட்டர் சேர்க்கப்படுது. நம்மளோட கற்பனை கதாபாத்திரமான இஃபி தொடர்ந்து அந்த கோபுரத்தை வளர்த்துக்கிட்டே போறான். ஏற்கனவே வளர்ந்துகிட்டு இருக்கிற மரத்தின் மேல அவனும் ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்துறான். எம்மோட செயல்பாடான ஏ இப்போ முதல் மரம் மாதந்தோறும் வளரும் உயரத்தை மீட்டர்ல குறிக்குது. விசித்திரமா தான் இருக்கு இல்ல? செயல்பாடு எம் இன் பி ஆனது ஒவ்வொரு மாதமும் கோபுரம் எந்த உயரத்துல இருக்குது அப்படிங்கறத குறிக்கும். எம் இன் ஏவானது மரத்தோட உயரம், எம் இன் பி ஆனது கோபுரத்தோட உயரம். இப்போ இந்த ரெண்டு செயல்பாட்டிற்குமான சூத்திரத்தை தான் நாம இப்ப கண்டுபிடிக்கணும். எம் இன் ஏவான மரத்தோட உயரம் இப்போ அஞ்சு மீட்டரா இருக்குது. அப்படின்னா அஞ்சு மீட்டர் உயரத்துல நாம இங்க தொடங்குறோம். அது ஒவ்வொரு மாசமும் பூஜ்ஜியம் புள்ளி ஒரு மீட்டர் வளருது. அப்படின்னா வளர்ச்சி அப்படிங்கிறது ஐந்து கூட்டல் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று பெருக்கல் எம் இல்லையா? இங்க இருக்கக்கூடிய எம் ஆனது மீட்டரை குறிக்காது, அது மாதங்களை குறிக்கும். எம் ஆனது மாதங்களோட எண்ணிக்கை அளவை குறிக்குது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போதைய பூஜ்ஜியம் மாதத்துக்கு அப்புறமா மரத்தோட உயரம் அஞ்சு மீட்டரா இருக்கும். ஒரு மாதத்துக்கு அப்புறமா அது அஞ்சு புள்ளி ஒரு மீட்டரா இருக்கும். ரெண்டு மாதங்களுக்கு அப்புறமா அது அஞ்சு புள்ளி ரெண்டு மீட்டரா இருக்கும். இப்போ இதுதான் நமக்கு வேண்டியது. சரி, இப்போ அடுத்ததா கோபுரத்தோட உயரத்தை பார்ப்போம். எம் இன் பிக்கு உரிய சூத்திரம். இப்போதைய கோபுரத்தோட உயரம் ரெண்டு மீட்டர். அது ரெண்டு மீட்டர் உயரத்துல இருக்குது. அது மாதந்தோறும் பத்துல ரெண்டு பங்கு வளருது. அதாவது பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு பெருக்கல் மாதங்கள். மறுபடியும் நாம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, இந்த எம் ஆனது மீட்டரை குறிக்கல. இதற்குரிய அலகை நாம இங்க எழுதல. மீட்டர்ல குறிக்கப்படுறத ஏதோ ஒன்னா நாம யூகம் செஞ்சு வச்சுக்குவோம். இங்க இருக்கக்கூடிய எம் ஆனது இப்போத்துல இருந்து கடந்து செல்லக்கூடிய மாதங்களை குறிக்குது.
எம்மின் சி ஆனது தரைக்கும் கோபுரத்தோட உச்சிக்கும் இடையில உள்ள அளவை குறிக்குது. தரையில இருந்து மரத்தோட உச்சிக்கு அப்படின்னு குறிப்பிட்டா அது பொருத்தமுள்ளதா இருக்கும். இப்போ இங்க இருக்கிற கணக்கு, அதாவது எம்மின் ஏவையும் எம்மின் பிவையும் கணக்குல கொண்டு எம்மின் சியோட சூத்திரத்தை வகுக்கணும். இப்போ மரத்தோட உயரம் தான் இங்க மொத்த உயரமா இருக்க போகுது. அப்படின்னா எம்மோட ஏ கூட்டல் கோபுரத்தோட உயரம் கூட்டல் எம்மோட பி கூட்டல் ஆகும் அது. அப்போ அதுதான் எம்மோட சி ஆ இருக்கும். அடுத்ததா நாம கண்டுபிடிக்க வேண்டியது எம்ம கணக்குல எடுத்துக்கிட்டு எம்மின் சி சூத்திரத்தை கண்டுபிடிக்கணும். அதுக்கு நாம இந்த ரெண்டு செயல்பாடுகளையும் சேர்க்கணும். நாம அஞ்சு கூட்டல் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று எம் ரெண்டு கூட்டல் பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு எம்மோட சேர்த்தா நமக்கு கிடைக்கிறது அஞ்சு கூட்டல் ரெண்டு. அஞ்சு கூட்டல் ரெண்டுங்கிறது ஏழு. இந்த ஏழோட புள்ளி ஒன்று எம்மையும் மேலும் புள்ளி ரெண்டு எம்மையும் சேர்ப்போம். அது புள்ளி மூணு எம்மாய் இருக்கும். ஒரு மாதத்துக்கு அப்புறமா கோபுரத்தோட உயரம் ஏழு கூட்டல் புள்ளி மூணு எம்மாய் இருக்கும். இதுதான் நமக்கு கிடைச்ச கடைசி விடை. இப்போ விடைய சரி பார்த்தா சரியான விடை தான்.